விகடன் நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாகிட்டு இருக்கு. கூட்டணிகள் ஒரு பக்கம் முடிவாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தொகுதிக்குள்ள என்ன நடக்குது, ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் சீட்டு கேட்கிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பிரதானமா இருந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். கடந்த வீடியோல வந்து கரூர் மாவட்டத்தை பார்த்தோம். இந்த வீடியோல திண்டுக்கல் மாவட்டத்தை பத்தி பார்க்க போறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளில் யார் யார் எந்தெந்த கட்சியில சீட்டு கேட்கறாங்க, யார் யாருக்கு போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம்.
இந்த நிகழ்ச்சி தானா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தல் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்டேட்ஸ்.
தமிழ்பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.
பழனி.
பழனி.
ஆமா, திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான ஒரு தொகுதி பழனி.
முருகன், பழனி முருகன்.
பழனி தொகுதி குறித்து பார்க்கலாம்.
ஓகே, பழனியை பார்த்துடலாம். பழனி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுல இதுவும் திமுக கோட்டையாக தான் இருக்கு.
ம். ஆமா.
எப்படி ஆத்தூர் வந்து ஐ பெரியசாமியோட கோட்டை அப்படின்னு பார்த்தோமோ அதே மாதிரி பழனி வந்து ஐ பெரியசாமியோட பையன் ஐபி செந்தில்குமாரோடைய கோட்டையா வச்சிருக்காங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட திமுக ஆறு முறை இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ம்.
காங்கிரஸ் ரெண்டு முறை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து மூணு முறை, சுயேட்சை ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
அதிமுக மூணு முறை இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ம்.
வரலாறை புரட்டி பார்த்தா திமுகவுடைய கோட்டை இது அப்படின்றது.
ஆமா. ஆமா. அதுல பாதிக்கு பாதி ஐபி செந்தில்குமார் ஐபி செந்தில்குமாரே ஜெயிச்சிருப்பாரு.
ஆமா, அதனால திமுக கோட்டையா இருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுல பார்த்தோம்னா ஐபி செந்தில்குமார் அதிமுக வேட்பாளர் ரவி மனோகரனை எதிர்த்து போட்டியிட்டாரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வாக்குகள் அவர் வந்து லீடிங்ல வெற்றி பெற்றார்.
லீடிங்ல ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் அப்பாவோட அப்பா எப்படி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இருக்கும்போது இவர் வந்து ஆமா அப்படியாவது ஒரு முப்பதாயிரமாவது வர வேண்டாமான்ற மாதிரி வந்திருப்பாரு.
ஆஹ் அதுல பாதியான வரவேணாமா அப்படின்ற அடிப்படையில அப்படின்ற அடிப்படையில வந்திருக்காரு அவரு. அவருடைய செல்வாக்கு வந்து அங்க அதிகமாக தான் இருக்கு.
ம்.
தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் ஏழாயிரத்தி அறுநூறு வாக்குகள் அங்க வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிலவரம் என்னவா இருந்தது?
இருபத்தி நாலுல வந்து சிபிஎம் வேட்பாளர் வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் இங்க வந்து வாங்கியிருக்காங்க. மறுபுறம் நம்ம பாமக எஸ்டிபிஐ சேர்த்து பார்த்தோம்னா அவங்க ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் அந்த அளவுக்கான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. நாம் தமிழருமே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளைத்தான் வந்து இந்த தொகுதியில வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் யார் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு?
இப்படி ஒரு கேள்வியே கேட்க வேணாம், டவுட்டே இல்லை, ஐபி செந்தில்குமார் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா i periyasamy கூட போட்டியிடுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கலாம்.
ஆமா.
ஆனா இவருக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்ல.
ஆனா இவருக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல, இவருமே வந்து திண்டுக்கல் எல்லாம் போய் போட்டியிட போறான்னு சொல்றாங்க.
ஓகே.
ஒருவேளை இவர் திண்டுக்கலுக்கு போனா இங்க யார் யாருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு போட்டி இருக்குல்ல, அப்படி யார் யார் இருக்கா?
ம் அப்படி பார்த்தோம்னா நகர செயலாளர் வேலுமணி வந்து ட்ரை பண்றாரு.
ம். ஓகே.
சிவகிரிப்பட்டி முன்னாள் ஊராட்சி தலைவர் மாரியப்பன் ஒருத்தர், அவரும் சீட்டுக்கு ட்ரை பண்ணார்.
ம்.
ஒருவேளை ஐபி செந்தில்குமார் வேற தொகுதிகளுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டா இவங்களுக்கான வாய்ப்புகள்ன்றது பிரகாசமா இருக்கலாம் அப்படின்னு பார்க்க முடியுது.
ம். இருக்கு. ஓகே. ம்.
அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தோம்னா கடந்த முறை போட்டியிட்ட ரவி மனோகரன் கடந்த முறை வந்து ஐபி செந்தில்குமாரை போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சங்கிற அடிப்படையில் அவருக்கான முன்னுரிமை இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது.
ம். ஓகே. ம். ஆமா.
அதே சமயம் பண்ணாரி ராஜா அவரும் ட்ரை பண்றாரு.
ம்.
அதே மாதிரி ராஜா முகமது அப்படிங்கிறவரும் வந்து ட்ரை பண்றாரு அதிமுகல.
ம்.
பாஜகவுல இருந்து கனகராஜுங்கிறவரும் ட்ரை பண்றாரு. ஒருவேளை பாஜக கூட்டணிக்கு பழனி தொகுதி அப்படிலாம் ஒரு கால்குலேஷன்ல கொடுத்தாங்க.
ம். ஆமா, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி முருகன் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி இந்த மாதிரியான இடங்கள்லாம் பாஜக நிற்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சங்கல்பம் எடுத்திருக்காங்க.
எடு
அவங்க லாங்குவேஜ்லேயே சொல்லணும்னா அப்படி ஒரு இதை வந்து எடுத்திருக்காங்க.
அந்த அடிப்படையில எங்களுக்கு பழனி வேணும்னு அடம்புடிச்சு வாங்கினாங்க அப்படின்னாக்க
கனகராஜ் வந்து அங்கே வேட்பாளர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
அப்புறம் வந்து நாம் தமிழர்ல பார்த்தோம்னா முருகேஸ்வரி வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. ஃபைனலா வந்து பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல வந்து ஆயிடும்.
வழக்கம் போல சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சொல்லிட்டு பேரையும் சொல்லிட்டு சஸ்பென்ஸ் சொல்லிடுறோம்.
ஆமா, தவெக
ஓகே,
தவெக பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிற கார்த்திக் ராஜா அவர் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஆக்டிவா இருக்காரு, அவர் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யாரு தளபதி வட்டாரத்துலேருந்து வருதா?
வருது.
ஓகே, தளபதி சொல்றதுதான் கடைசி அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆமா, நிச்சயமா
ஓகே, அப்படி அவர் வந்து ஆர்வமா இருக்காரு, வேலை செய்யறாரு. இறுதியா தலைமை என்ன சொல்லுது, தவெக தலைமை சொல்லுதா
என்ன சொல்றதா முடிவு எடுக்கலாம். இல்லைன்னா கல்வியாளர்களை, ஐஏஎஸ் அதிகாரிகளை, மூத்த ஊடகவியலாளர்கள் யாருக்காக கூட கூப்பிட்டு சீட்டு கொடுக்கலாம். அது என்ன வேணா நடக்கலாம். ஆமா, இல்ல இல்ல.
அப்படிங்கிறது உங்க சீட்டு எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பழனி தொகுதியில யார் யாரெல்லாம் ட்ரை பண்றாங்க எந்தெந்த கட்சியில அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்
இங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியெல்லாம் என்னென்ன மக்கள் இருக்காங்க?
முக்கியமா பார்த்தோம்னா தேவேந்திர குல வேளாளர் அதிகமா இருக்காங்க. அதே போல கவுண்டர், பிள்ளைமார் போன்ற சமூகங்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி கள்ளர், நாயுடு போன்ற சமூகங்களும் கணிசமா இருக்காங்க. எல்லா சமூக மக்களுமே ஒரு பரந்துபட்டு வாழ்ற ஒரு இடமாகத்தான் பழனி தொகுதி வந்து இருக்கு.
பழனி முருகன் இருக்கிறதுனால பாஜக நம்மளுக்கு அங்க சாதகமான ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க.
ம். ம்.
வழக்கம் போல தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐபி செந்தில்குமாரும் முயற்சி பண்றாரு.
ம்.
இன்னொரு பக்கம் தவெக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர், அதிமுகன்னு பல முனை போட்டிகள் இங்கே இருக்க போகுது.
ம். ம். இருக்கு.
பழனி முருகனும் மக்களும் யாருக்கு வெற்றியை தர்றாங்க, யார் அங்கே வேட்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து என்ன தொகுதியை பார்க்க போறோம்?
ஒட்டன்சத்திரம் தொகுதி வந்து நம்ம அடுத்ததா பார்க்கலாம்.
ஓகே, ஒட்டச்சத்திரம் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவில் அடுத்து ஒரு திமுக கோட்டை.
ம். ஆமா.
எப்படி வந்து ஆத்தூர், பழனி இதெல்லாம் பார்த்தோமோ அதே மாதிரி ஒட்டன்சத்திரமும் வந்து திமுகவுடைய கோட்டையாக தான் இருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட திமுக ஒன்பது முறை இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க.
வெற்றி பெற்றிருக்காங்க.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சக்கரபாணியை ஆறு முறை வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமா.
இப்போ சிட்டிங் எம்எல்ஏ அமைச்சர் ஆறு முறை வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமா.
காங்கிரஸ் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
அதிமுக மூன்று முறை வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். வெற்றி பெ நீங்க சக்கரபாணி சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு டயலாக் வந்து ஞாபகம் வந்தது. நீ வந்து வேங் வேம்புலியை கூட ஜெயிச்சிடலாம், ஆனா வந்து டான்சிங் ரோஸை ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி ஐபி கூட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எல்லாம் தோத்து இருக்காரு. ஒரு சில தேர்தல்கள்லாம் வந்து தோத்து இருக்காரு. ஆனா சக்கரபாணி தொடர்ச்சியா ஆறு முறை வந்து ஜெயிச்சுட்டே இருக்காரு. அந்த அந்த லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா வரிசையா அர சக்கரபாணி சக்கரபாணின்னு இருக்கும்.
எப்படி இவரு இந்த செல்வாக்கு தக்க வைக்கிறாரு?
இல்ல, அது தொடர்ச்சியா வந்து அவருக்கான செல்வாக்கு, அவரோட குணம், பொதுவா வந்து கட்சி கட்சி செயல்பாடுகள், அந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அது தவிர வந்து அவர் ஐபி அவரோட சிஷ்யன் மாதிரி தான் வந்து ஒரு காலத்துல இருந்தவர். இப்பயுமே அப்படிதான் இருக்காரு.
குருவை மிஞ்சிய சிஷ்யன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, நிச்சயமா அப்படி சொல்லலாம். நான் அதான் அந்த உவமை சொன்னேன். நீங்க வந்து மெயின் வேம்புலியோட டான்சிங் ரோஸ்ன்ற மாதிரி ரொம்பவே வந்து அதிகமான வெற்றிகளை வந்து அங்க குவிச்சிருக்காரு அவரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தவரை பார்த்தோம்னா சக்கரபாணி அதிமுக வேட்பாளர் என்பி நடராஜனை எதிர்த்து போட்டியிட்டாரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றார். அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயாயிரம் தான்.
ஆமா.
இப்ப ஒட்டு மொத்தமா திண்டுக்கல் மாவட்டத்தில் இதுவரையும் பார்த்த தொகுதிகளில் நாம் தமிழர் வந்து குறைவான வாக்குகள் இங்க பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா. இங்க இருக்கு. ஆமா. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன நிலவரம் இருந்தது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிபிஎம் வந்து ஒரு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் இந்த தொகுதிக்குட்பட்டு வாங்கியிருக்காங்க. மறுபுறம் பார்த்தோம்னா எஸ்டிபிஐ பாமக சேர்ந்தே வந்து ஒரு ஐம்பத்தி மூணாயிரம் அந்த அளவுக்கான வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட ஐயாயிரம் வாக்குகள் வாங்கின நாம் தமிழர் ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி முந்நூறு வாக்குகள் வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க.
ஒரு கணிசமான வளர்ச்சி இருந்திருக்கு.
ஆமா, வளர்ச்சி வந்து டபுள் தான் இருந்திருக்கு. ஸோ ஏதோ ஒண்ணு வந்து நடந்திருக்காங்க.
ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க முடியுது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிகமாக வாக்கு போட்டிருக்காங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு குறைவான ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ஆமா. ஆமா, ஆஹ் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க யார் யாரெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்கு?
இப்படி ஒரு அதே அதே டைலாக் தான்.
ஆமா,
இப்படி ஒரு கேள்வியை கேட்கவே வேணாம். திமுக பொறுத்தளவுல நீங்க சொன்ன மாதிரி வேம்புலி டான்சிங் ரோஸ் உமை ஓமை மாதிரி வந்து சக்கரபாணி அவர்கள் தான் இங்க வந்து வேட்பாளர்.
சக்கரபாணி. ஆமா. ஆமா.
திமுக பொறுத்தளவுல அவருக்கு போட்டியா இன்னொருத்தர் வந்து சீட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம். ம்.
அதிமுக பொறுத்தளவுல என்பி நடராஜன் வந்து சீட்டு கேட்கிறாரு,
ம். கடந்த முறை போட்டியிட்டு தோ தோல்வி அடைஞ்சவர்.
தோல்வி அடைஞ்சவர். ஒட்டன்சத்திரம் நகர செயலாளர் எஸ் நடராஜன், இவர் பேரும் நடராஜன் தான்.
ம். ஓகே. ம்.
ஒருவேளை வந்து போன முறை போட்டியிட்ட நடராஜன் போல எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரோ என்னமோ தெரியல, அவரும் கேட்கிறாரு.
ஓகே, ஓகே, ஓகே. ம்.
மாவட்ட பொறுப்பாளர் பழனிவேல் அவரும் ட்ரை பண்றாரு.
ஆ.
முன்னாள் வாரிய தலைவர் பாலசுப்ரமணியம் அவரும் ட்ரை பண்றாரு.
ஓகே. ம்.
அதிமுகவில் அதிமுக திமுகவில் நிலவரம் எப்படி இருக்க? நாம் தமிழர் தாவேக்கால யாரு
ஆமா. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து ரகுபதி அப்படிங்கிறவர் தான் வந்து கேண்டிடேட்டா வந்து அ, அறிவிக்கப்பட்டிருக்காரு. தவெக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அஹ், நகர செயலாளராக இருக்கிற மனோஜ் ஆனந்த் வந்து அங்க கொஞ்சம் ஆக்டிவா இருக்காரு. அஹ், நல்லா ஆக்டிவா ம், ஆர்வம் காட்டுறாரு, ஆக்டிவா வேலை பார்க்கிறாரு.
ஆர்வம் காட்டுறாரு,
ஆனா ஆமா, இளைஞரா இருக்கிறாங்க.
எனக்கு சீட்டு கொடுத்தா
சிலர் வந்து நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி அஹ், தேர்தலை போட்டியிடுவதற்கான பல்வேறு ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல, நீங்க வயதுல இருந்து அந்த தொகுதியில வந்து சமாளிப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிவா இருக்காரு. பட் வந்து அஹ், ஆமா, வேறு யாரும் வேட்பாளரா நிக்கிற கூட வாய்ப்பு இருக்கு.
கட்சியே இளைஞர் கூட்டம் தானே.
இல்ல இவரே கூட வேட்பாளரா வந்து நிக்கலாம்.
ஓகே, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்ட்டு.
ஆமா. ஆமா.
இங்கே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளா என்னென்ன சமூக மக்கள் இருக்காங்க?
ஆமா. ஆப்வியஸா வந்து கவுண்டர் சமூகம் வந்து அதிகமா இருக்காங்க. நம்ம சக்கரபாணி பத்தி பார்க்கும்போது கூட அவர் அதிகமா அஹ், வெற்றி பெறாரு. அடுத்து வந்து பட்டியல் சமூகம் அஹ், அதிகமா வந்து இருக்காங்க. பழங்குடியினர், அஹ், நாயக்கர், அஹ், தேவர் அந்த சமூகங்கள்லாம் அதிகமா இருக்காங்க. அது போல செட்டியார் சமூகமுமே வந்து இங்க வந்து பெரும்பான்மை அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க முடியுது.
ஓகே, இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, யாருக்கு ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா கடந்த கால தேர்தல் வரலாறு சக்கரபாணிக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கு.
ஆமா.
அவரை எதிர்த்து ஃபைட் பண்றதுக்கு அதிமுக சார்பாக யாரை நிறுத்த போறாங்க, தவெக சார்பாக யாரை நிறுத்த போறாங்க?
ஆமா. ம்.
நாம் தமிழர் ஆஃபீஸே அறிவிச்சிட்டாங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் சக்கரபாணி எதிர்த்து எப்படி களம் காண போறாங்க, தேர்தலில் என்ன முடிவு வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். பொறுத்து தான் பார்க்கணும்.
அடுத்து என்ன தொகுதி பார்க்க போறோம்
திண்டுக்கல் மாவட்டத்திலே கடைசி தொகுதியா வந்து வேடசந்தூர் தொகுதியை வந்து பார்க்கலாம்.
பார்த்துடலாம்.
ம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆரம்பத்தில் நிறைய அதிமுக கோட்டைகளை பார்த்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வரிசையாக திமுக கோட்டைகளாக இருந்துச்சு.
ஆமா.
இப்போ நம்ம வந்து வேடசந்தூர், இதுவும் ஒரு அதிமுக கோட்டைன்னே சொல்லலாம்.
ம். கோட்டை.
கிட்டத்தட்ட அதிமுக ஏழு முறை இங்கே வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்.
திமுக நான்கு முறை, காங்கிரஸ் மூணு முறை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ரெண்டு. ம்.
ஆனாலும் சிட்டிங் எம்எல்ஏ இப்போ திமுக தான்.
திமுக. ம்.
அதிமுகவோட கோட்டையாக இருந்தால் கூட இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆ. ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தவரை காந்திராஜன் தான் அங்கே போட்டியிட்டு இருக்காரு.
ம்.
அதிமுக சார்பாக வந்து பரமசிவம் வந்து போட்டியிட்டாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்துல அங்க வெற்றி பெற்றாங்க.
ஓகே.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கணும். காந்திராஜன் வந்து அதிமுகலேருந்து வந்தவர்.
ம்.
அந்த ஃபேக்டர் வேலை செஞ்சிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில எட்டாயிரத்தி நானூறு வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாதிரியான சூழல் இருந்தது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம மற்ற தொகுதிகள்லாம் பார்த்த தொகுதிகள்லாம் வந்து திண்டுக்கல் நாடாளுமன்றத்துக்குள்ள வந்தது. இந்த தொகுதி மட்டும் வந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வந்தது. அந்த வகையில காங்கிரஸ் ஜோதிமணி தான் போட்டிட்டாங்க. அவங்க ஒரு தொண்ணூத்தி நாலாயிரம் அந்த அளவுக்கான வாக்குகள் இங்க வாங்கியிருக்காங்க. அதிமுக நம்ம மற்ற இடத்துல அதே மாதிரி எஸ்டிபிஐ பாமக அந்த காம்பினேஷன் பார்த்தோம். இங்க அதிமுக பாஜக சேர்த்தே வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த இரண்டு கூட்டணிக்கும் இடையிலான அந்த வாக்குகள் அப்படின்றது ரொம்ப குறைவான வித்தியாசம் தான் வந்து இங்க இருக்கு. ஆமா
அதிமுகவுக்கு செல்வாக்கான தொகுதி அப்படிங்கிறதுனாலயா என்ன காரணம்?
ஆஹ் அப்படிங்கிற அப்படின்ற விஷயமும் காரணமா இருக்கும். அதையும் தாண்டி இங்க வந்து ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக வந்து போட்டிட்டு இருக்காங்கன்னும் போது நம்ம ஏற்கனவே பார்த்தது பாமக எஸ்டிபிஐ. பாமகவுக்கும் தென் மாவட்டங்கள்ல குறிப்பா இந்த கொங்கு இந்த பகுதிகளில் வந்து ஓட்டு அதிக அளவுல கிடையாது. அதே மாதிரி வந்து எஸ்டிபிஐக்கும் வந்து பெரிய அளவுல இல்லைன்றதுனால கூட அப்படி இருந்திருக்கலாம். இந்த தொகுதி வந்து பாஜக அதிமுகன்னும் போது நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு நல்ல வாக்குகள் இருக்க தொகுதி அப்படிங்கிறதுனால ஆமா அந்த இடத்துலதான் இருக்கு.
ஒரு நெக்கு டைட், அதனால ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்காங்க
அதே மாதிரி நாம் தமிழர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டாயிரத்தி ஐநூறுல இருந்து பதிமூணாயிரம்ன்றது ஒரு நல்ல வாக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதான் வந்து பார்க்க முடியுது.
நம்ம இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நாம் தமிழருக்கான வாக்குகள்.
ஆமா, அதனாலதான் அவங்க வந்து கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்துக்கும் அதிகமா போய் தேர்தல் அங்கீகாரம்லாம் வந்து வாங்கினாங்க. சோ எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு பரவலா வாக்குகள் அப்படிங்கிறது அதிகம் தான் ஆயிருக்கு.
இந்த வட்டி பார்க்கணும். தவெக என்ட்ரி ஆயிருக்காங்க.
ஆமா
இப்போ அதுதான் தேர்தல் களத்துல வந்து நாம் தமிழருக்கு ஒரு டஃப்பான ஒரு விஷயமா சொல்லப்படுது.
இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க யார் யார் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவு பார்த்தோம்னா திமுகவில் சிட்டிங் எம்எல்ஏ காந்திராஜனே ட்ரை பண்றாரு.
ம்.
அவருடைய தம்பி பிரியம் நடராஜனும் ட்ரை பண்றாப்புல.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர் வீரா சாமிநாதனும் ட்ரை பண்றாரு.
ம். ஓகே.
அதிமுகவை பொறுத்தளவுல யார் யாரெல்லாம் ட்ரை பண்றாங்க?
அதிமுக பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்னு தேர்தலிலே பரமசிவம், அதாவது அதிமுகவோட மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறையோட செயலாளர் மருத்துவர் பரமசிவன் அவர் தான் போட்டியிட்டாரு. வெற்றி வாய்ப்பை வந்து இழந்துட்டாரு. இந்த முறை மீண்டுமே அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. அதே போல பார்த்தோம்னா முன்னாள் எம்எல்ஏ தென்னம்பட்டி பழனிசாமி அவருமே வந்து சீட்டுக்கான ரேஸ்ல வந்து இருக்காரு. அதிமுக நம்ம பார்த்தோம்னா அடுத்து வந்து ஒன்றிய செயலாளராக இருக்கிற மலர்வண்ணன் அவருமே வந்து ரேஸ்ல வந்து இருக்காரு. நாம் தமிழர் கட்சியில யாரு போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
நாம் தமிழர் தவெக தான் அடுத்து இளைஞரோட எதிர்பார்ப்பா இருக்கும். நாம் தமிழரை பொறுத்தளவுல ஹூசைன் அவர் தான் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்.
ஆமா. ம்.
அண்ணன் வந்து அறிவிக்கணும் அது அதிகாரப்பூர்வமா, அதையும் பார்க்குறோம்.
ஆமா. ஓகே.
தாவேக்கால ஒன்றிய செயலாளர் வெங்கடேஷ் இந்த
வெங்கடேஷ் அவர் கொஞ்சம் ஆக்டிவா இருக்காரு, ஒர்க் பண்றாரு, வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது.
திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா தாவேக்கால இன்னும் வேட்பாளர்கள் வரைக்கும் போகல.
ஆமா.
அந்த ப்ராசஸ்லாம் இருக்காங்க. அந்த தொகுதிக்குள்ள ஆர்வம் செலுத்தி வேலை பார்க்குறவங்க, நம்மளுக்கு சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்ப்போட இருக்கிறவங்கள தான் நம்ம சொல்றோம்.
ம்.
அதை தாண்டி வேற ஒரு வேட்பாளர்கள் வந்து போடுறதுக்குமான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு.
ம்.
நீங்க எல்லா எல்லா தொகுதியிலும் சொல்ற மாதிரி தான் தளபதியின் முடிவே இறுதியானது.
ஆமா.
பார்க்கலாம். யார்
வேடச்சந்தூருக்கு ஒரே ஒரு சிறப்பு மட்டும் இருக்கு, அதை மட்டும் சொல்லிக்கிறேன் ஒரு வாய்ப்பா. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு மூணு தொகுதியில யார் வந்து அந்த தொகுதியில வெற்றி பெறாங்களோ அவங்க தான் மேல வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து ராமநாதபுரம், இன்னொன்னு வந்து நாமக்கல், அதுல ஒரு தொகுதி வேடச்சந்தூர். வேடச்சந்தூர்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து மேல வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஏதோ சிக்னல் தர்றீங்களா? இங்க ஜெயிச்சிட்டா நீங்க வந்து சிஎம் ஆயிரலாம் அப்படின்றத
ஆமா, நீங்க நீங்க கூட சொன்னீங்க அதிமுகல இருந்து இங்க வந்துட்டாரு திமுகன்னு. இது வரைக்குமே அந்த மாதிரிதான் இருந்திருக்கு, மாறி மாறி அப்படிதான் இருந்திருக்கு. அங்க யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தான் ஆட்சி வந்து அமைச்சிருக்காங்க.
அந்த வரலாறும் திரும்புதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொறுத்திருந்தான் பார்க்கணும், அந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுதா அப்படின்றதையும் பார்க்கணும். அடுத்ததா நம்ம சொல்லணும்னா, நம்ம சொன்னவங்க தவிர வேற யாரு களத்துல வந்து இருக்கா, ஒருவேளை இவங்க போட்டி போட்டியிட வாய்ப்பு இருக்கு, இல்ல இவங்க போட்டியிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களையுமே வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
தேர்தலில் எந்த ஒரு விஷயமும் தீர்மானிக்கப்பட்ட விஷயம் இல்லை.
ம்.
கடைசி நேரம் வரையும் எது வேணாலும் மாறும்.
மாறும். ம்.
இப்போதைய நிலவரத்துல தான் இவங்க வந்து இருக்காங்க.
ம்.
கடைசி நேரத்துல யார் வேணாலும் மாறலாம், கூட்டணி தொகுதிகள் போகலாம், அதற்கேற்ப வேட்பாளர்கள் மாறலாம் அப்படின்ற மாதிரி சூழல் இருக்கு.
ம். ம்.
அந்தந்த தொகுதியில இருக்கவங்களுக்கு அதை டீப்பாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அவங்களுடைய தகவலையும் வந்து நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அடுத்த மாவட்டம் என்ன அப்படிங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
தமிழ் பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.